ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒம்போதாவது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னதை உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. இந்த வசனம் ஒரு முக்கியமான வசனம். இரண்டு காரியங்களை சொல்கிறது. தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று சொல்வது, ஒரு நீதிபதி தீமை செய்கிறவனுக்கு தண்டனை கொடுக்கும்போது அந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு காவல்துறை அதிகாரி ஒருவன் தவறு செய்யும்போது அவர் தண்டிப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மாணவர்கள் தவறு செய்யும்போது ஆசிரியர்கள் தண்டிப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேலை பார்க்கின்ற இடத்திலே தவறு செய்தால் அதிகாரிகளோ அல்லது எஜமான்களோ உரிமையாளர்களோ தண்டனை கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் தீமையை எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று தேவன் சொல்லுகிறார். ஆனால் அந்நாளிலே யூதர்கள் இந்த வசனத்தை யூத ஊழியக்காரர்கள் தவறாக போதித்தார்கள். என்னவென்றால், நாம் தீமையை எதிர்த்து நிற்க வேண்டாம் என்பதற்கு பழிக்கு பழி வாங்கலாம் என்றும் அவர்கள் ஒரு தவறான அந்த வசனத்தை பயன்படுத்தி சொன்னதாக வேத வல்லுநர்கள் சொல்கிறார்கள். ஆகவே தான் இது தனிப்பட்ட மனிதனை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது ஒழிய மேலான அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களுக்கு சொல்லப்படவில்லை. இதைத்தான் ரோமர் புஸ்தகத்தில் நாம் பார்த்தோம்னா, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் தெளிவாக ரோமர் புஸ்தகம் மூலமாக சொல்லுகிறது. அவர்கள் அதே நேரத்தில் அந்த அதிகாரிகள் நம்மை தவறு செய்யும்படி சொன்னால் நாம் தவறு செய்யக்கூடாது என்பதையும் தெளிவாக சொல்லுகிறது. அதாவது ரோமர் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் ஐந்து வசனம் வரை பார்ப்போமானால், எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறார்கள்.
மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்காக அல்ல, துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாக இருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாது இருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாக்கும். உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே. ஆகையால் நீங்கள் கோபாக்கினை நிமித்தம் மாத்திரமல்ல, மனச்சாட்சி நிமித்தமும் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நாம் தீமையை எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதை தேவன் திட்டமாக சொல்வதை மேலும் இன்னொரு வசனத்தின் மூலமாகவும் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஒன்று பேதுரு புஸ்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் பதிமூணாம் பதினாலாம் வசனத்தில் பார்க்கும்போது, நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவத்திற்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். மேலான அதிகாரமுள்ள ராஜாவுக்கானாலும் சரி, தீமை செய்கிறவர்களுக்கு ஆக்கினை, நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சியும் உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி கீழ்ப்படியுங்கள். ஆனால் அந்த அதிகாரிகள் தேவனுடைய கற்பனைகளுக்கு விரோதமாக தவறு செய்ய சொன்னால் அதை நாம் செய்யக்கூடாது என்பதை தான் இங்கே சொல்லுகிறது. அடுத்து நமக்கு பொறுமை வேண்டும். உன் ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தை திருப்பி கொடு. அதாவது நமக்கு சகிப்புத்தன்மை வேண்டும், பொறுமை வேண்டும், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்பதற்காக தீமை செய்கிறவன் அடித்தாலும், ஆனாலும் கூட ஆண்டவர் சில எல்லா நேரத்திலும் அப்படி அல்ல. ஆண்டவரை ஒருவன் கன்னத்தில் அறைந்தபோது அவர் ஏன் என்னை அறைந்தாய் என்று திருப்பி கேட்டதை நாம் அவருடைய கடைசி நாளிலே நடந்த அந்த சன்கரிப்பு சங்கத்தில் இருந்த அந்த கூட்டத்திலே நாம் பார்த்தோம். ஆகவே எல்லாத்துக்கும் கன்னத்தை திருப்பி கொடுக்கக்கூடாது என்பதை ஆண்டவரும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். தேவனுடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்பட்டுமானால் நாம் தவறு செய்யும் பட்சத்தில் அதற்கு நாம் மறுகணத்தை கொடுக்க வேண்டும். நாம் உண்மையாகவே பாவம் செய்யாத பட்சத்திலே நம்மை அடித்தால் ஏன் அடித்தாய் என்று எதிர்த்து கேட்கவும் நமக்கு உரிமை இருக்கிறது என்பதை தான் இங்கே கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தின் மூலம் இரண்டு காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். மேலான அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அது பழிக்கு பழி வாங்குவது தனிப்பட்ட மனிதர்களுக்குரியது அல்ல, அது தேவனுக்கு உரியது. நாம் பழிக்கு பழி வாங்கக்கூடாது. ஆனால் மேலான அதிகாரி நாம் செய்த தவறுக்கு நமக்கு தண்டனை கொடுப்பது பழிக்கு பழி ஆகாது என்பதை தான் இந்த வசனத்தின் மூலம் தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்று மீண்டும் மீண்டும் மாறாயிருக்கின்றவரே, இந்த நாளும் கூட ஜீவனுள்ள தெய்வமே அப்பா, உம்முடைய நாமத்தை மகிமையோடு கூட உயர்த்தி வாழ்த்தி வணங்கி போற்றுகிறோம் அப்பா. கர்த்தர் தாமே அப்பா இந்த நாளிலே பழிக்கு பழி மனிதனுக்கு, தனிப்பட்ட மனிதனுக்கு உரியதல்ல. ஆனால் ஒரு அதிகாரம் செலுத்துகிற நீதிபதிக்கும் பள்ளியிலே ஆசிரியர்களுக்கும் காவல்துறையிலே அதிகாரிகளுக்கும் இந்த நோக்கம் இருக்கிறது. இது பழிக்கு பழி அல்ல என்பதை நாளை வெளிப்படுத்தினீர். ஆகவே தீமைகளை எதிர்த்து நிற்காமலும் பொறுமையோடு தீமைகளுக்கு எதிர்த்து நாம் அமைதியாக இருக்கவும் கர்த்தர் நமக்கு இன்றைக்கு ஒரு இந்த செய்தியின் மூலமாக நமக்கு ஒரு ஒரு வழிகாட்டியாக இருந்து நம்மை வழிநடத்த அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதற்காக அவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய சமூகத்திலே நாம் மகிமையோடு கூட அவர் தீமையை ஏற்றி நிற்கக்கூடாதபடிக்கு நாம் நம்மை காத்துக்கொள்ளும்படியாக அவர் தந்த கிருபை நிமித்தமாக நாம் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் குத்தமற்றதாக காக்கப்படும்படி கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிவோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.